தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் திரு விக்ரமராஜா அவர்கள். விக்ரமராஜா, நீங்க திரு வெள்ளையனோடு இணைந்து செயல்பட்டவர்கள முக்கியமான ஒருவர், அவர் காலமாக இருக்கிறார். உங்களுடைய இரங்கல் செய்தியையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளலாம்.
இல்ல, அவருடைய இறப்பு என்பது ஒரு பேர் அதிர்ச்சி எங்களுக்கு தந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் வணிகர்களை ஒருங்கிணைப்பதற்கு மிக கடுமையாக உழைத்தவர் அவர். அவரோடு இணைந்து நாங்கள் செயல்பட்டதிலே ஒரு பெருமை கொள்கிறோம். அதே வேளையிலே சாமானிய வணிகர்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அது தனக்கே வந்து என்பதை கருத்தில் கொண்டு பணியாற்றியவர். அவருடைய உழைப்புக்கு ஈடாக எதையும் சொல்லிவிட முடியாது. அற்புதமாக உழைத்தவர். இன்று தமிழகம் முழுவதும் வணிகர்களை நாங்களும் ஒருங்கிணைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டது அவரும் இருக்கிறார் என்பதில் எங்களை மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஒரு நல்ல செயல் வீரர், அற்புதமாக செயல்பட்டவர். எந்த வணிகர்களுக்கு எந்த இடர்பாடு பிரச்சனை என்று சொன்னாலும் போராட்டத்து களத்திலே நின்று போராடி வெற்றி காணக்கூடியவர். அவருடைய மறைவு தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வணிகர்களுக்கும் பேர் இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே அன்னார் குடும்பத்தாருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் அவரோடு இருந்து பயணம் செய்கின்ற நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த நிகழ்ச்சியிலே தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு நிர்வாகிகள் பங்கேற்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ச்சியா வணிகர்களினுடைய பாதுகாப்பு, வணிகர்களினுடைய நலன் அப்படிங்கிற விஷயத்துல Vellaiyan எடுத்துக்கொண்ட அக்கறை நடவடிக்கைகள் என்னவாக இருந்தது திரு விக்ரமராஜா?
அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னை புறநகர் என்று இந்த அமைப்பை நாங்கள் அப்பாத்துரை தலைமையில் தொடங்கி 1983 மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு என்ட்ரி டாக்ஸ் நுழைவு கட்டணம் கொண்டு வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் அவர் போராட்டக்குழு தலைவராக நாங்கள் கொண்டு வந்தோம். அந்த போராட்டக்குழு தலைவராக பொறுப்பேற்று சீரிய பணியாற்றி 3 நாள் தமிழகம் முழுவதும் கடை அடைத்ததற்கு ஒத்துழைப்பு கொடுத்தவர், உழைத்தவர் Vellaiyan என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அவர் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கின்ற பொழுது மிக திட்டமிட்டு பயணங்களை ஏற்படுத்தியவர். ஆகவேதான் தமிழகம் முழுவதும் வணிகர்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அது இரவு 2 மணியாக இருந்தாலும் இரவு 3 மணியாக இருந்தாலும் எந்த வேளையில் அவர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டால் உடனே ஓடோடி வரக்கூடிய ஒரு தலைவராக Vellaiyan இருந்தார் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்படி செயல்பட்டவர். அவரோடு நாங்கள் பல அனுபவங்களை எங்களால் சொல்ல முடியும். அவர் எங்களோடு வந்தாலும் சரி, எங்களை சார்ந்த எங்க பொதுச்செயலாளர் இருந்தாலும் சரி, எங்க பொருளாளர் இருந்தாலும் எல்லாருமே எங்களோடு இருந்தவர்கள், அவர்களோடு உழைத்தவர்கள். நாங்கள் எந்த வகையிலும் அவர் வணிகர்களுக்கு என்று சொன்னால் யாரிடத்திலும் நோ காம்ப்ரமைஸ், விட்டுக் கொடுப்பதில்லை. வணிகர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தவர் என்பதில் நாங்கள் உள்ளபூர்வமாக அறிந்திருக்கிறோம்.
மிக்க நன்றி திரு விக்ரமராஜா. இணைப்பில் வந்து உங்களுடைய இரங்கல் செய்தியையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.